ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஞானிகள் ஆசி இல்லாமல் ஒருவன் ஞானியாக முடியாது, மோட்சலாம பெற முடியாது. சில பேர் என்ன செய்வான், ஞானிகள் ஆசி இருந்தால் சிறந்த அறிவு வரும், செல்வம் பெருகும், சிறந்த அறிவு வரும். சிறந்த அறிவு எதுன்னு கேட்டான், நம்மை வஞ்சிக்கக்கூடிய தேகம், இதை வெல்லுவதற்குரிய அறிவு தான் சிறந்த அறிவு. அப்போ தேகம்தான், உடம்பு தான் மோட்ச வீடுக்கு மோட்ச வீடு சாதனம். அப்போ இந்த உடம்பை பற்றி அறிந்து கொள்கின்ற அறிவு அவங்க கொடுக்கணும். பூஜை செய்தால் அந்த அறிவு வரும். சில பேர் என்ன செய்வான், செந்தூரங்கள், பற்பங்கள், மூலிகைகள் சாப்பிடுவான். பற்பம், சூரணங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா மரணமில்லா பெருவாள் நடிச்சிட்டு இருப்பான். ஆனால் அவ்வளோ லகுவாக இருக்கா மருந்து, என்ன மருந்து சாப்பிட்டா செத்து என்ன போவார். அது சில பேர் இந்த மூலிகை இந்த மருந்து சாப்பிட்டா செந்தூரம், அது அது ஒரு கற்பம் சொல்லுவார். அந்த மூலிகை சாப்பிட்றது, செந்தூரம் சாப்பிட்றது, பற்பம், லேக்கியம், அவன் வேட கண்டுபிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். சாப்பிட்டு சாக மாட்டான் நினச்சிக்கிட்டே இருப்பான். அப்படின்னு உள்ள இருக்கும். அது இவன் யோகி இவனுடைய யோக்கியதுக்காக தான் தெரியும். அதை சாப்பிடுவான். கடுக்கா சாப்பிட்டா போதுமா, க கர்த்தாமரி சாப்பிட்டா போதுமா, சிவகரந்தை சாப்பிட்டா போதுமா? அது மருந்து தான், அது பயன்படும். ஆனால் அது பிறவி பணிக்கு மருந்தாக இருக்க முடியாது. அது ஒரு உஷ்ணத்தை தணிக்கும். சிவகரந்தை என்று சிவகரந்தை என்ற மூலிகை மனச்சூரில் மனச்சூரில் அந்த காட்டில் அப்படியே கிடைக்கும், அப்படியே கொத்து கொத்தாக கிடைக்கும். பூ நல்லா நறுமணம், அது மோந்து பார்த்தா அந்த பூ நல்லா நறுமணமாக இருக்கும், கசப்பு. அதில் வந்து அந்த அந்த சிவகரந்தையை நடலிலேயே உலர போட்டு இடித்து ஒரு படி கா ஒரு படி தூள், அந்த சு மூலிகை தூளில் அரைப்படி சர்க்கரை சேர்க்கணும். சேர்த்து திருக்கடி பிறான காலை மாலை சாப்பிட்டா உடம்பு இருக்க விஷத்தெல்லாம் எடுத்துனது. அது நல்ல மருந்து தான். ஆனால் அதே அதே பிறவி பணியை தீர்க்காது. சரி, சத்திசாரணை வேறு, சாட்டரணை வேறுமா, மூக்கட்டை வேறுமா கிராமத்தில். அதை நடையில கொண்டு வந்து நடையில் அதுபடியே துண்டு துண்டாக வெட்டி நடையிலேயே உடர போட்டு அதை மிஷினில் கொடுத்து இடித்து மிஷினில் கொடுத்து அப்படியே பவுடர் ஆக்கலாம். மாவு மாவு அப்படி தூ மாவாயிடும். அதில் வந்து ஒரு படி எடைக்கெடை சர்க்கரை சேர்க்கணும். அதுக்கு கால் கிலோவுக்கு கால் கிலோ சர்க்கரை சேர்த்து சே கலந்து வச்சு காலை மாலை சாப்பிட்டா உடம்புல இருக்க குளிர்ச்சி. சிவகரந்த சூரணம் வந்து உடம்புல இருக்க விஷக்கடி, விஷ உடம்புல இருக்க விஷத்தெல்லாம் விஷக்கடி எடுத்துரும். சத்தி சாரணை வேறு வந்து உடம்பை குளிர்ச்சிப்படுத்தும். இதுலேயும் இன்னமும் உனக்கு உடம்புல இருக்க உஷ்ணம் குறையுன்னு சொன்னால் வல்லாரை சூரணம் நெடல்லையே உடர போட்டு பவுடராக்கி திருக்கடி புறமான காலை மாலை சாப்பிட்டு வந்து உடம்பு குளிர்ச்சி ஆகும். மலைச்சிக்கல் இருக்கியா, அது பாசி பேரில் ரா பாசி பேரை வேக வைத்து அதை அவளை சாப்பிட்டா போதும். வெந்நீர் பழைய சாப்பிட்டு சாப்பிட்டோம் உடம்புல இருக்க மலச்சிக்கல் எடுத்துரும். அதெல்லாம் மூலிகை. அதை வந்து ஒரு இந்த தேகத்தை காப்பாற்றிக் கொள்வது.
தேகத்துக்கு இது குற்றம் வரக்கூடாது, மலச்சிக்கல் ஆகாது. யோகிகளுக்கு மலச்சிக்கல் ஆகாது. அப்போ சத்தி சாரணை வேறு, வல்லாரை சூரணம், பாசி பயிறு, உடம்புக்கு விஷத்தை எடுப்பதற்கு மருந்து, பல மருந்து மூலிகை பல மருந்து சாப்பிட்ருப்போம். விஷம் இருக்கும் உடம்புல, ரத்தத்தை ரத்தம் கெட்டு இருக்கும். இந்த ரத்தத்தை கெட்டு போன ரத்தத்தை சுத்திப்படுத்துவது சிவகிரந்தை. அது மடிச்சூரில் கிடைக்கும், எங்கே வேணாலும் கிடைக்கும். அது மாதிரி மூலிகையை வந்து உடம்பை காப்பாற்றி கொள்ளலாம். ஏன் உடம்பை காப்பாற்றினா, இதுதான் ஞான வீட்டுக்கு ஞான வீடு. ஞானத்தை அடைவதற்கு இதுதான் இந்த உடம்பு தான் மிக முக்கியம்.